பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்களாம், உங்களின் பெண் மக்களின் அல்லது உடன் பிறந்த சகோதரிகளின் வீட்டிற்கு செல்லும்போது உங்களால் முடிந்த உங்களின் வசதிக்கு ஏற்ப உங்களுடைய வசதிக்கு உட்பட்டு ஏதாவது ஒன்றை வாங்கிச் செல்லுங்கள். ஏனென்றால் அந்த பெண் பிள்ளைகளும் சகோதரிகளும் உங்களை மனதால் நினைத்து நீங்கள் நல்லா இருக்கணும் என்று விரும்பக்கூடிய உயர்ந்த உறவு உறவுகளாவார்கள். அவருடைய வீட்டிற்கு செல்லும்போது உங்களால் எவ்வளோ என்ன முடியுமோ அந்த வசதிக்கு தகுந்தது போல் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்புகளை, ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி செல்லுங்கள். அவ்வாறு அவர்களுக்காக எதுவும் வாங்கி செல்ல உங்களிடம் வசதி இல்லையானால் அவர்களின் அன்பு அன்பை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒருபோதும் அவர்களுடைய வெறுப்பிற்கு நிச்சயமாக நீங்கள் ஆளாகிவிட வேண்டாம். அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்தினருக்காக துவா செய்யுங்கள். ஒருபோதும் உங்களுடைய பெண் மக்களின் மேலும் உங்களுடைய சகோதரிகளின் வெறுப்பிற்கும் மன கஷ்டங்களுக்கும் நீங்கள் ஆளாகிவிட வேண்டாம். ஏனென்றால் பெண் மக்களின் துவாவினால் மேலும் உடன் பிறந்த சகோதரிகளின் துவாவினால் உங்களுடைய வாழ்வின் சிறப்பு மிக அதிகமாகும். அவர்களுடைய வெறுப்பினால் உங்களுடைய வாழ்வின் சிறப்பு அது பின்னடைய ஆரம்பித்துவிடும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி ஒரு தடவை கூறிக்கொண்டிருப்பார்களாம். எனவே அன்பானவர்களே, நாம் நமது பெண் மக்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். உடன் பிறந்த சகோதரிகளை அதிகமாக நேசிக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்பு அதிகமாக இல்லை என்றாலும் கூட அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அந்த பெண் மக்களுக்காக, அந்த சகோதரிகளுக்காக நாம் அதிகமாக அல்லாஹிடத்தில் இரு கரமேந்தி துவா செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் நமது பெண் மக்களையும் நம்மளோடு பிறந்த நமது பெண் சகோதரிகளையும் அல்லாஹ் நல்லபடியாக வாழ வைப்பானாக. மேலும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் எல்லா விதமான செல்வச் செழிப்பையும் எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் பரக்கத்துகளையும் தந்து எல்லா நிலைகளிலும் அந்த பெண் மக்களும் சரி, அந்த சகோ சகோதரிகளும் சரி, தங்களுடைய குடும்பத்தினரோடு சிறப்பாக சீராக நல்ல வழியில் நல்ல முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லுதவி செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.